மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பொதுவாகவே அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அடிக்கடி சபதம் போடுவாங்க, யுத்தம்லாம் நடத்துவாங்க. அதுவும் தேர்தல் நெருங்கிடுச்சுன்னா அதிக அளவிலான சபத காட்சிகள், யுத்த காட்சிகள் பார்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. இதுல யுத்தம் செஞ்சதுல மிக முக்கியமானவர், அவருக்கு நல்ல வரலாறு இருக்கு, புரிஞ்சிருப்பீங்க, ஓ பன்னீர்செல்வம்ங்க. அவர் இப்ப லேட்டஸ்டா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நான் எடுக்க போற முடிவு அரசியல்ல திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு ஒரு கெடுலாம் விதிச்சிருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு விசாரிச்சா உள்ளுக்குள்ளார சில பல படிவங்கள்லாம் கொடுத்து சில சர்வே எல்லாம் எடுத்திருக்காங்க. வந்த பதில்கள் ஷாக்காகவும் இருக்கு, ஸ்வீட்டாகவும் இருக்குன்னு அங்கிருந்து தகவல்கள் வருது. சரி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா ஆளுங்கட்சியில ஒரு பக்கம் mkstalin Kovai போயிருக்காரு, இதுக்கு முன்னாடி udhayanidhi stalin மதுரை போயிருக்காரு. ஒவ்வொரு ஊராக பயணிச்சிட்டு இருக்காங்க. அதுல உதயநிதி ஸ்டாலினை மையமாக வைத்து சில புதிய புதிய அசைன்மெண்ட்டுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு எதிர்காலத்தை ஒட்டி. இப்படி ரெண்டு தரப்புலையுமே சில திட்டமிடல்கள் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இதுல குறிப்பா mkstalin அவர் ஒரு நாலு விஷயங்களை இப்படி பட்டியல் போட்டு வச்சிருக்காரு. இதை சரியா செஞ்சுட்டா மறுபடியும் நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காரு. இவங்களுடைய பிளான்கள் என்ன, ஒர்க் அவுட் ஆகுமா? இதுதான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். TVK வா DMK வா? OPS-இன் சபதமும் சீக்ரெட் சர்வேவும். அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினர். இல்ல இல்லைங்க, இனிமேல் மாத்தி சொல்லணும், அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம். இப்படிதான் முன்னாள் முதலமைச்சர் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அறிவிச்சிருக்காரு. நேற்றைக்கு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி மாநில அளவிலான நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அடங்கிய ஒரு முக்கியமான கூட்டம் நடத்தப்பட்டிருக்குங்க. அதுலதான் இரண்டு முக்கிய தீர்மானங்கள். அதுல ஒன்னு, மீட்பு குழுவினர் இனிமேல் மீட்பு கழகம் அப்படின்னு செயல்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அடுத்து கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் எல்லாமே ops அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இரண்டு தீர்மானம். சரிங்க, தீர்மானங்கள் போடப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்துல என்ன முக்கியமா பேசுனாங்க அப்படின்னா, நாளிதழ்கள்லாம் செய்திகள் பார்த்திருந்திருப்பீங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, அதிமுக நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரு எதற்காக தொடங்கினாரு, இன்னைக்கு ஆனா சில சுயநலவாதிகள் சர்வாதிகாரத்தோடு அதிமுகவை தவறா பயன்படுத்திட்டு இருக்காங்க, அதனால தான் கிட்டத்தட்ட பதினோரு தோல்விகள் அதிமுக சந்திச்சிருக்கு அப்படின்னு யாரை சொல்றாருன்னு உங்களுக்கே தெரியும். அதிமுகவுடைய தற்போதைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவரை டார்கெட் பண்ணி பேசியிருக்காரு.
அடுத்து சொன்னதுதான் முக்கியம். வர டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மறுபடியும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நம்ம நடத்த போறோம். அதற்குள்ளார அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைத்து ஒற்றுமைப்படுத்தணும். அப்படி நடக்கலைன்னா அதுக்கப்புறம் அதிமுகவுடைய உரிமை மீட்பு கழகம் அமைதியா இருக்காது, முக்கியமான முடிவு எடுத்துரும். அந்த நிலைக்கு எங்களை தள்ளிடாதீங்க. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நாங்க எடுக்க போகின்ற முடிவு அரசியல் திருப்பு முனையாக அமையும். நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க திருந்தலைனா அன்றைய தினம் திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு முழங்கியிருக்காரு. கோபத்தோட ஆவேசத்தோட பேசியிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. சரி, ஏன் இப்படி எல்லாம் டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏன் இப்படி எல்லாம் கெடு விதிச்சிருக்காங்க, என்ன நடந்தது அப்படின்னு அவங்களுடைய சர்க்கிள்ல விசாரிச்சு பார்த்தாங்க. இதுல வந்திருந்த எல்லோர்கிட்டையும் ஒரு எண்பத்தி ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. அதுல ஒரு சிலர் மட்டும் ஆப்சண்ட், இல்ல இல்ல லீவுன்னு வச்சுக்கலாம். அவங்கள தவிர்த்து மாநில நிர்வாகிகள், ஒட்டுமொத்தமான மாசேக்கள் எல்லோரிடமும் படிவம் போன்று ஒன்று கொடுக்கப்பட்டது. அதுல சில பல கேள்விகள், நம்ம எப்படி பயணிக்கிறது எதிர்காலத்துல, அதாவது டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு ஒருங்கிணைந்த அதிமுகவில் பயணிக்கிறதா இல்ல வேற ரூட்டா? அதுல பலருமே ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு அது ஓகே ஆச்சுன்னா அந்த இடத்துல பழனிசாமி அவரும் நம்ம முதலமைச்சர் வேட்பாளராக அங்கீகரிக்க முடியாது, அனுமதிக்க முடியாது அப்படின்னு கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. சரி, அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமாகல அப்படின்னா அப்ப என்ன, நம்ம தனி கட்சி தான் அப்படின்னு பலரும் பதிவு செஞ்சிருக்காங்க. ஓகேங்க, தனி கட்சினா எப்படி நம்ம பயணம் இருக்கும்? தேர்தல் நெருங்கி இருக்கு, கொஞ்ச காலம்தான் இருக்கு, கூட்டணி தானே சவாரி செய்வோம் கூட்டணியில அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. ஓகே, மறுபடியும் கேள்வி, கூட்டணினா யாரோடு அப்படின்னு இதுதான் முக்கியமான கேள்வி. பலருமே இல்ல அனைவருமே பாஜக கூட்டணி வேண்டாம், என்டிஏ வேணாம் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. சரி, அப்ப வேற யாரு அப்படின்னா ஒரு ரெண்டு பார்ட்டிக்கு இடையில பெரிய ஒரு விவாதமே நடந்திருக்கு, இவங்களா அவங்களா அப்படின்னு. அதுல தனி பெரும்பான்மையானவங்க தவெகவோடு கூட்டணி வச்சுக்கலாம் திரு விஜயோடு அப்படின்னு கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு சிலர் திமுகவுடன் கூட்டணி சேரலாம் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன் ஆளுங்கட்சிக்கு சில வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னா பவர்ல வலிமையோடு இருக்காங்க, வலிமையான கூட்டணி, அவங்களுக்கும் இன்னைக்கு வலிமை தேவைப்படுது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்குமே சவுத்துல ஒரு அனுபவம் வாய்ந்தவர் தேவைப்படுறாரு. முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர், முக்குலத்தோர் சமூகத்துல மிக முக்கியமான ஒருத்தர், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ வந்தா ஆளுங்கட்சியும் பலம் பெறும், அவங்க பவர்ல இருக்காங்க, மற்ற ஏனைய எல்லா விஷயங்களையும் அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம ஃப்ரீயா நம்மள இருந்து ஒரு சில எம்எல்ஏக்களை பெற்று விடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு ஓடுதுங்க. ஆனா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவீந்திரநாத், ops அவருடைய வாரிசு, அவங்களுடைய ஒரு டீம் இருக்கு இல்லையா, குறிப்பா அவரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ரூட்ல தவெகவோடு தொடர்ந்து அங்க மேல்மட்ட நிர்வாகிகளோடு பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க டீம் வளருகின்ற ஒரு கட்சி, புதிய கட்சி. திரு விஜய் அவருக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு இளம் பட்டாளத்துக்கிட்ட, குறிப்பா பெண்கள் கிட்டையும் ஆதரவு இருக்கு.
நம்மளுடைய அதிமுகவுக்கு எப்படி பெண்கள் கிட்ட ஆதரவு இருந்தது, ஆனா இப்போ அது குறைஞ்சிருச்சு அதிமுகவுல. அதை இன்னொரு பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் DMK அறுவடை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப விஜயுடைய வருகையால அந்த பெண்களுடைய ஆதரவு இந்த பக்கம் தவெக பக்கம் திரும்பி இருக்கிற அந்த காட்சிகளை நாங்கெல்லாம் ஃபீல் பண்றோம். ஸோ நமக்கு ஏத்த மாதிரியே ஒரு புதிய சக்தி, அரசியல் இளம் பட்டாளத்துக்கிட்ட ஆதரவு, அப்புறம் பெண்கள் ஆதரவு இருக்கு. அப்ப TVK சைட் போனாதான் நல்லது அப்படின்னு ரவீந்திரநாத் இவங்களுடைய டீமுடைய முயற்சிகளா இருக்கு. அங்கேயும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க யோசிக்கிறது ஓகேங்க, அங்க திரு விஜய் அவருமே யோசிக்கணும்ல, அங்க என்ன நடக்குது அப்படின்னு மற்றொரு காணொலியில விசாரிச்சு நம்ம பேசலாம். ஓகே, இதுதான் இங்க உள்ளுக்குள்ளார நடந்தது. ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு அதுல ஒரு இரண்டு மூன்று வரிகள்ல உங்களுடைய எண்ணங்களையும் பதிவு பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பலருமே இப்ப நம்ம பேசுனதை சுருக்கமா அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இதற்கு பிறகுதான் அந்த டிசம்பர் பதினைந்து அப்படின்னு அந்த கெடுவும் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல முக்கியமா தனி கட்சிக்கான அந்த ஏற்பாடுகள், சத்தம் இல்லாம கொடி தயாரிப்பு, அதுல இருக்கக்கூடிய வண்ணங்கள் அப்படின்னு அந்த வேலைகள் எல்லாமே இன்னொரு பக்கம் பக்காவா நைன்டி பர்சன்ட் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு கூடுதல் தகவல்களையும் தட்டி விடுறாங்க ops அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். மீண்டும் முத்துவேல் karunanidhi வொர்க் அவுட் ஆகுமா ஸ்டாலினின் புது ரூட் மேப்? என்னங்க, அப்பாவும் மகனும் சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க, அரசியல் பயணங்கள், தேர்தல் நெருங்கிடுச்சா அப்படின்னு அறிவாலயத்து உடன்பிறப்புகள் சோர்சஸ் கிட்ட கேட்டா, இதையே நீங்க அப்படி யோசிக்கிறீங்க, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஆஹ் மக்களுக்காக தீவிரமா களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அப்படி யோசிங்களே. அந்த அடிப்படையில தான் கோவையில செம்மொழி பூங்கா ஆஹ் முதலமைச்சர் திறந்து வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா துணை முதலமைச்சர் திருவேற்காடுல ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வச்சாரு. அப்படி யோசிச்சுக்கோங்களேன், புரிஞ்சுக்கோங்களேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. திமுகவினர் அப்படிதானே பேசியாகணும். சரி, என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க விசாரிச்சோம். அதுல குறிப்பா வீக்கான ஏரியாக்கள்ல மாவட்டங்கள்ல கவனம் செலுத்துவது. திமுகவுக்கு வீக் அப்படின்னு கேட்டா குழந்தைங்க கூட சொல்லும், அது மேற்கு மண்டலம், கோவை மாவட்டம் அப்படின்னு. அதை நாங்க மாத்தி காட்டுவோங்க அப்படின்னு ஏற்கனவே சபதெல்லாம் போட்டு முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி இறங்கி அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. நிறைய பாசிட்டிவ் சிக்னல்ஸ் அங்கிருந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நாமளும் பல காணொலிகள்ல இதை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அப்பவே சொல்லியிருந்தோம், தொடர்ந்து கோவை இந்த மேற்கு மண்டலத்துக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்ப அடிக்கடி அங்க விசிட் பண்றாங்க. இன்றைக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கோவைக்கு பயணித்து அங்க செம்மொழி பூங்காவை திறந்து வச்சிருக்காருங்க. தொடர்ந்து நலத்திட்டங்கள் கொடுப்பது, அந்த மாவட்டத்துக்கு உயர் பொறுப்புகள்ல இருக்கிறவங்க பயணிப்பது, இது எல்லாமே அந்த மக்கள்கிட்ட கூடுதல் நெருக்கத்தையும் அது தேர்தல் நேரத்துல வாக்குகளாகவும் மாறும் அப்படின்னும் கணக்கிடுறாங்க. ரெண்டாவது, அப்ப ரெண்டாயிரத்தி பத்து சமயத்துல முதலமைச்சராக அந்த நேரத்துல இருந்த மறைந்த திரு கலைஞர் மு karunanidhi அவரு கோவையில செம்மொழி மாநாடெல்லாம் அவர் முன்னெடுத்திருந்தாரு. அதை ஒட்டி அப்பவே செம்மொழி பூங்கா உருவாக்கப்படும் அப்படின்னு அடிக்கல்லாம் அதாவது அறிவிச்சிருந்தாங்க. ஆனா பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் ஒரு பத்து ஆண்டுகள் அதிமுகவுடைய ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் இந்த திட்டத்தை தொடங்குறாங்க. அதுலதான் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அளவுல தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது முதல் கட்டமா நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல இருநூத்தி எட்டு புள்ளி ஐந்து சூழியம் கோடி செலவுல அமைக்கப்பட்ட இந்த செம்மொழி பூங்காவை இப்ப நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இன்றைக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திறந்து வச்சிருக்காரு. இதுல நல்லா பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் மு karunanidhi அவரை மறுபடியும் கையில எடுக்க தொடங்கியிருக்காங்க. தொடக்கத்துல பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல ஜெயிச்சு முதலமைச்சரா பதவி ஏற்கிறப்ப முத்துவேல் karunanidhi stalin ஆகிய நான் அப்படின்னு பதவி ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பெருசா கலைஞர் மு karunanidhi அவரை பதிவு செய்யல எந்த இடத்திலும். ஆனா இப்ப மறுபடியும் தீவிரமா எல்லா இடங்கள்லயும் கலைஞர் அவர்களை கொண்டு போக தொடங்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு அறிவாலய தரப்பு கிட்ட பேசி பார்த்தோம்னா, இப்ப புதுசா ஒரு உதாரணமா சொல்லணும்னா திரு vijay தவெக தலைவர், அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், அவருடைய காலத்துக்கு பிறகு திராவிடத்துக்காக சரியா செயல்படல, எக்ஸப்ட் இன்னொரு முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர், இவரை தவிர்த்து வேற யாரும் சரியா இல்லை, அந்த வெற்றிடத்தை நான் நிரப்ப போறேன், nineteen sixty seven nineteen seventy seven அது போல நான் ஒரு மாற்றத்தை இங்க கொடுக்க போறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப அண்ணா அவர்களை கையில எடுத்துக்கிட்டே இருக்கார் இல்லையா vijay போன்றவர்கள். கொள்கையை காட்டி ஏமாத்திக்கிட்டு வர்றீங்க, பதவியை மட்டும் ருசிச்சுக்கிட்டு அப்படிங்கிறதான் DMK மேல அவர் வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு. ஆனா உண்மையில அப்படி இல்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் நிறைய செஞ்சிருக்காரு இரண்டாண்டு ஆட்சியில. அதற்கு அடுத்து முதலமைச்சராக பொறுப்பேற்ற கலைஞர் மு karunanidhi அவர்கள் பல விஷயங்களை சாதிச்சு காட்டியிருக்காரு, கொள்கை பூர்வமாக பலவற்றை பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னு. அதை தொடர்ந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல இருந்து பல இடங்கள்லயும் திமுகவுடைய ஐடி அணியினர் பயங்கரமா வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய இன்னொரு வெளிப்பாடாகவும் இப்படியே செம்மொழி பூங்கா திறப்பு, அப்புறம் கலைஞர் மு karunanidhi அவர்களை பல இடங்கள்லையும் முதன்மைப்படுத்தக்கூடிய வேலைகளையும் திமுக தீவிரப்படுத்தியிருக்கு. கலைஞர் நிறைய சாதிச்சிருக்காரு. அவருடைய ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மறுபடியும் அமைச்சு காட்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டீமுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜா இருக்கு. வெளியிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்களுக்கான பதிலடியாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். நம்ம பேசினப்ப உதயநிதிக்கு இரட்டை பிரஷர், காப்பாற்றுமா இந்த ஐந்தும்? வேளாண் மக்களுக்கு எதிராகத்தான் பாஜகவும் செயல்படுது, இங்க இருக்கக்கூடிய அதிமுகவும் செயல்படுது. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா நெல் ஈரப்பத தளர்வு கோரிக்கையை நிராகரிச்சிருக்காங்க. சுயமரியாதையை அடகு வைக்கத்தான் பாஜகவுடன் கூட்டணியா? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா ஏன் அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி அவரை நோக்கி காட்டமா கேள்வி கேட்டிருக்காரு தற்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இதற்கு தான் உடனடியாக நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு ஆட்சிக்கு வந்த நேரத்துல சொன்னார் இப்ப இருக்கக்கூடிய சிஎம். ஆனா செய்யற வேலைகள் எல்லாமே விவசாயிகளுக்கு எதிராக இருக்கு. நான் தான் நாகை, தஞ்சாவூர் இப்படி டெல்டா மாவட்டங்களுக்கு போனப்ப விவசாயிகள் எல்லாம் சொன்னாங்களே, குமுறுனாங்களே. இன்னும் சொல்ல போனா இப்ப மழை வெள்ளத்துல நெல் பயிர்கள்லாம் பாதிக்கப்படுது, இப்ப இருக்கக்கூடிய சிஎம்க்கு கொஞ்சம் கூட அது சம்பந்தமா கவலை இல்லை அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க முன்னாள் சிஎம் திரு எடப்பாடி. இதையும் பாசிட்டிவா பாக்குறாங்க திமுக சைட்ல. அதாவது DMK வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு அந்த வார் வரதோ, இதுல ஏடிஎம்கேவை பாஜகவுக்காக சவாரி செய்யக்கூடிய ஒரு பார்ட்டியாக சுருக்கி இவை எல்லாவற்றையும் விட DMK தமிழ்நாட்டுக்காக சரியா செயல்படுற கட்சி அப்படிங்கிற மாதிரி அந்த இமேஜ் எல்லாம் வருது இல்லையா? சிஎம் வெர்சஸ் முன்னாள் சிஎம் என்கிற அந்த வார பாசிட்டிவாகவும் பாக்குறாங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் புதுசா வரக்கூடிய எதிரிகள் அதை எல்லாவற்றையும் டெபுட்டி சிஎம் பார்த்துப்பாரு, அவருக்கான ரூட் கிளியர் அப்படின்னு இவங்களுக்குள்ளார பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த வகையில தான் துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவருடைய அந்த செயற்பாடுகள் ஏற்கனவே நம்ம சொன்னது போல வீக் ஏரியாவை கவனிக்கிறாங்க. ஒரு பக்கம் சிஎம் கோவை வட்டாரங்கள் போனார்னா பத்துக்கு பத்து தோல்வியை சந்திச்சது திமுக. அதுவே மதுரையும் பார்த்தோம்னா அங்க முழுமையான ஒரு பலத்தை இன்னும் திமுக பெறல. போன தேர்தல்லேயே அஞ்சுக்கு அஞ்சு தான் திமுக பெற்றது. ஸோ முழுமையான வெற்றியை பெறணும் அப்படின்னும் மதுரையிலையும் தொடர்ந்து கவனிக்கிறாங்க. சிஎம் கொஞ்ச நாள் முன்னாடி மதுரைக்கு போனதாகட்டும், இப்ப லேட்டஸ்டாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவரும் அங்க பயணிச்சிருக்காரு. அவர் கையில் எடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கலைஞர் நூலகம், எல்லா சட்டமன்ற தொகுதிகள்லையும் தொகுதிக்கு ஒரு கலைஞர் நூலகம் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? இளைஞர் அணி அதை முன்னெடுத்தாங்க இல்லையா? அதைத்தான் இப்ப தீவிரப்படுத்துறாங்க. நாம முன்ன சொன்ன மாதிரி முத்துவேல் karunanidhi அந்த அசைன்மெண்ட்டை, அந்த அஜெண்டாவை இப்ப கையில எடுக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சரை எல்லா பக்கமும் வேகப்படுத்துறாங்க. இதன் மூலமாக இளைஞர் அணியை எல்லா தொகுதிகள்லையும் அறிவு சார்ந்து அந்த விஷயங்கள்ல தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிறத அவங்களுடைய அடிப்படை அஜெண்டா. இப்ப மதுரையில பார்த்தோம்னா வடக்கு தொகுதியில கலைஞர் நூலகத்தை திறந்து வச்சிருக்காங்க. மாவட்ட செயலாளர் அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ திரு கோ தளபதி அவரு முன்னிலை வகிச்சாரு. அதே நேரத்துல இளைஞரணி சார்பாக மாநகர் மாவட்ட அமைப்பாளரான திரு ஏ ஆர் சவுந்தர் அவங்களுடைய டீமும் அங்க நிறைய குவிஞ்சிருந்தாங்க. டிசிஎம் வந்து இந்த மீட்ல முழுக்க முழுக்க இளைஞர்கள் பெருந்திரளாக திரண்டிருந்தாங்க.
சீனியர்கள் அவங்கெல்லாம் ரொம்பவே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல இருந்தாங்க. இதெல்லாம் இன்னொரு பக்கம் டிசிஎம் சைடுக்கு செம்ம ஹேப்பி தான். இங்க மாணவர்களோடு கலந்துரையாடல்கள்லாம் இருந்தது. குட்டி குட்டி குழந்தைகள்லாம் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தலைவர்களுடைய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மு karunanidhi, இப்படி திராவிடம், இப்படியான தலைவர்களுடைய புக்ஸ் எல்லாம் அங்கே நிறைய இருந்தது. உங்களுக்கெல்லாம் யார் பிடிக்கும், லைப்ரரியோடைய அவசியம் என்ன, இப்படி சில விஷயங்களை டிசிஎம் உதயநிதி அவருமே குழந்தைகள்கிட்ட உரையாடினாரு. ஸோ இளைஞர் அணியினருக்கு அதிக அளவிலான முக்கியத்துவம். சரி, இப்போ அப்படியே சென்னை பக்கம் வருவோம். ஏற்கனவே பார்த்தோம்னா அறிவு திருவிழா அப்படின்னு அதை முன்னெடுத்தாங்க. வள்ளுவர் கோட்டத்துல புத்தக திருவிழாவை இளைஞரணி முன்னெடுத்திருந்தது. தமிழ்நாடு முழுக்க இதை கொண்டு போகணும் அப்படின்னும் அப்பவே முதலமைச்சர் அவரும் கட்டளை போட்டிருந்தாரு. இல்ல கட்சி சார்பா சொல்லணும்னா அவங்களுடைய திமுக தலைவர். அங்க பார்த்தோம்னா பல்வேறு முக்கியமான திராவிட ஆய்வாளர்கள், தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், அரசியலாளர்கள் பலரையும் கூட்டு வந்து ஒரு நீண்ட நெடிய வகுப்புகள் எடுக்கப்பட்டது இளைஞரணி அவங்களுடைய கேடர்ஸ்க்கு. இந்த பயிற்சி பற்றை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி, இதை தொடர்ந்து udhayanidhi stalin சில விஷயங்களை அசைன்மெண்ட்டுகளாக கொடுத்திருக்காரு. அதாவது இளைஞரணியுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் ஐம்பது வாக்காளர்களையாவது அவங்க தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், அவங்க கிட்ட கேன்வாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, களத்திலையும் தீவிரமா செயல்படணும், சமூக வலைதளங்கள்லையும் தீவிரமாக செயல்படணும். ஏன்னா இளைய சமூகத்தினர் அதிக அளவுல சமூக வலைதளங்கள்லையும் வட்டம் அடிக்கிறாங்க, அவங்கள டார்கெட் பண்ணணும். மூணாவது, திமுகவை பாராட்டுகின்ற செய்திகளை கவனம் செலுத்துறீங்களோ இல்லையோ, திமுகவை விமர்சிக்கின்ற செய்திகளை கவனம் செலுத்துங்க, அதற்கு கொள்கை ரீதியிலான பதிலடிகளை நீங்களே கொடுங்க அப்படின்னும் எங்க இளைஞரணி செயலாளர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்ப வாசிப்பாங்க, அதை சார்ந்து பயணிப்பாங்க, கொள்கை ரீதியாக மேலும் அவங்க உறுதி பெறுவாங்க. அப்ப எதிர்காலத்துல கொள்கையாக அவங்கள மாத்தணும்னா எதிர்காலத்துல எந்த புதிய சக்தி வந்தாலும் அவங்கள ஈஸியா எதிர்கொள்ள முடியும். அதாவது திரு விஜய் அவரை மனசுல வச்சுட்டு தான் இப்படிலாம் செயல்படுறாங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. இதற்கு அடுத்து நம்முடைய இளைஞர் அணியினர் மாற்று கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்களை நம்ம திமுகவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கட்டளை போட்டிருக்காரு. அதாவதுங்க, தவெக களத்துக்கு புதுசா வந்துட்டதால பெருந்திரளாக இளம் பட்டாளங்களும் அங்க குவிஞ்சுக்கிட்டு இருக்கிறதால இங்க திமுக கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கு. இன்றைக்கும் ஆட்சியில இருக்கு. இளம் பட்டாளங்கள் இப்ப இருக்கக்கூடிய ஜென்சி அவங்களோடவும் திமுக கனெக்ட் ஆகணும். அப்ப ஒன்னே ஒண்ணுதான், கொள்கை ரீதியாக அவர்களை வளர்த்தெடுக்கணும். அதுதான் நம்முடைய அடித்தளம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். அதிமுகவுல அதிக அளவுல எம்ஜிஆர் அவர்கள் மீதான அபிமானத்துல நிறைய பேர் தொண்டர்களா மாறினாங்க. இங்க திமுகவுல அந்த மெத்தேடு கிடையாது. அப்ப இருந்து பேர் இயக்கமான காங்கிரஸ், தேசிய கட்சி, அவங்களுக்கு எதிராக மாநில உரிமைகள் பேசுகின்ற திமுக, திராவிடம் அப்படின்னு வளர்க்கப்பட்டிருக்கு. அதே பழைய விஷயத்தை தான் புதிய வடிவத்திலும் கொண்டு போகணும். அப்படி போனா எந்த புதிய சக்திகள் எதிரிகள் வந்தாலும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும், கட்சியை காப்பாற்றிக் கொள்ள முடியும், வலுவான அடித்தளம் போட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் இதை நாங்க தீவிரமா கவனம் செலுத்துறோம் அப்படிங்கிறாங்க. அதே அதே அன்பகம் சோர்சஸ்ங்க, இளைஞரணி சோர்சஸ். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. தேர்தல் நெருங்கிட்டாலே பல கட்சிகளுக்கு கொள்கையெல்லாம் நினைவுக்கு வருமோ என்னமோ. அடிக்கடி தேர்தல் வந்தா கொள்கை யாரும் மறக்க மாட்டாங்கல்ல, வாக்காளர்களுடைய வாய்ஸா இருக்குங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.